ஒரு சிறிய கிராமம் பசுமையான மலைகளால் சூழப்பட்டு சிறுநதி ஓடுமிடத்தில் அமைந்திருந்தது. அங்கு வாழ்ந்த மக்கள் எளிமையான வாழ்க்கை ஓட்டினர். காலை நேரங்களில் கோழிகளின் கூவலும் பறவைகளின் பாடல்களும் கிராமத்தை எழுப்பும். வயல்களில் விவசாயிகள் உழைப்பார்கள், குழந்தைகள் ஆற்றில் விளையாடுவார்கள், முதியவர்கள் கதைகள் சொல்லி நேரம் செலவழிப்பார்கள்.
ஒரு காலத்தில் ராமு என்ற ஏழை மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நேர்மையானவன் மற்றும் கடின உழைப்பாளி. அவனது மனைவி சீதா. அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள். ராமுவுக்கு சமையல் செய்வதில், குறிப்பாக மீன் குழம்பு வைப்பதில் கை தேர்ந்தவன். ஆனால் அவனது வறுமை அவனை வாட்டி வதைத்தது. ஒரு நாள் காலை அவர்கள் வீட்டில் அரிசி கூட இல்லாத நிலை.
சீதா, இன்றும் வீட்டில் சமைக்க ஒன்றுமே இல்லையா? குழந்தைகள் பசியால் அழுவதை பார்க்க என் நெஞ்சம் வலிக்கிறது. நான் எவ்வளவு வேலை தேடியும் எதுவும் கிடைக்கவில்லை.
எங்க கவலைப்படாதீங்க. கடவுள் நமக்கு ஏதாவது வழி காட்டுவார். ஆனா எனக்கு ஒரு யோசனை தோணுது. நீங்க வைக்கிற மீன் குழம்பு அவ்ளோ ருசியா இருக்கும். நம்ம கிராமத்துல யாருமே அப்படி வைக்க மாட்டாங்க. நீங்க ஏன் ஒரு சின்ன மீன் குழம்பு கடை போடக்கூடாது?
மீன் குழம்பு கடையா? ஆனால் கடை போட கையில் காசு ஏது சீதா? மீன் வாங்க வேண்டும், மசாலா பொருட்கள் வாங்க வேண்டும்.
என்கிட்ட திருமணத்தின் போது அம்மா கொடுத்த ஒரு சிறிய மோதிரம் இருக்கு. அதை வித்து முதலீடு செய்வோம். உங்க கைப்பக்குவத்துக்கு நிச்சயம் பெரிய அளவுல வருமானம் வரும். முயற்சி செஞ்சுதான் பார்ப்போமே.
நீ இவ்வளவு நம்பிக்கை வைக்கும்போது நானேன் தயங்க வேண்டும்? சரி, இன்றே நான் மீன் சந்தைக்கு செல்கிறேன். நம்முடைய கஷ்டகாலம் முடியப் போகிறது என்று தோன்றுகிறது.
ராமு அந்த மோதிரத்தை விற்று புத்தம் புதிய மீன்களையும் மசாலா பொருட்களையும் வாங்கினான். அவன் தனது பழைய தள்ளுவண்டியை சுத்தம் செய்து அதில் ஒரு பெரிய பாத்திரத்தில் மணக்க மணக்க தேசி மீன் குழம்பு தயார் செய்தான். அவனது கைவண்ணத்தில் உருவான அந்த மசாலா வாசனை தெருவெங்கும் வீசியது.
வாங்க வாங்க, சுட சுட மீன் குழம்பு, கிராமத்து பாணியில் ருசியான மீன் குழம்பு. ஒரு முறை சாப்பிட்டால் திரும்ப திரும்ப வருவீர்கள். வாங்க மக்களே. அடடே, என்ன ஒரு வாசனை தம்பி! ஒரு தட்டு மீன் குழம்பு சோறு குடுப்பா. வாசனை ஆள தூக்குதே. இதோ அண்ணா, சூடான சோறு, அதன் மேல் காரசாரமான மீன் குழம்பு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். ஆஹா, அற்புதம் தம்பி! என் வாழ்நாளில் இப்படி ஒரு மீன் குழம்பை நான் சாப்பிட்டதே இல்லை. மசாலா சும்மா நாவில் நடனமாடுகிறது. இந்தா காசு, மிச்சத்தை நீயே வைத்துக்கொள். நன்றி அண்ணா, உங்கள் வார்த்தைகள் எனக்கு பெரிய தெம்பை கொடுக்கிறது.
ராமுவின் மீன் குழம்பின் ருசி காட்டுத்தீ போல கிராமம் முழுவதும் பரவியது. மக்கள் கூட்டம் கூட்டமாக அவன் கடையை நோக்கி வரத் தொடங்கினர். மதிய நேரங்களில் நீண்ட வரிசை நிற்கத் தொடங்கியது.
ராமுவின் வறுமை நீங்கி அவன் முகத்தில் சிரிப்பு குடியேறியது.
அதே தெருவில் லால்சந்த் ஹோட்டல் என்ற உணவகம் இருந்தது. அதன் உரிமையாளர் லால்சந்த் மிகவும் பேராசை பிடித்தவன். ராமுவின் கடையால் தனது வியாபாரம் குறைவதைக் கண்டு அவன் பொறாமை கொண்டான்.
ஏய், என்ன நடக்கிறது இங்கே? நம் ஹோட்டலில் ஈ ஓட்டுகிறது. ஆனால் அந்த தெருவோர தள்ளுவண்டிக்காரன் கடையில் கூட்டம் அலை மோதுகிறதே. அவன் எப்படி என்னதான் கலக்கிறான் அந்த மீன் குழம்பில்?
ஐயா, மக்கள் அனைவரும் அவன் கைப்பக்குவத்தை புகழ்கிறார்கள். அவன் விலை குறைவாகவும் ருசி அதிகமாகவும் கொடுக்கிறான். அதான் எல்லோரும் அங்கே போகிறார்கள்.
ருசியா? அந்த ருசி இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும் என்று பார்க்கிறேன். என் வியாபாரத்தையே கெடுக்கப் பார்க்கிறானா? அவனுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். இன்றிரவு ஒரு வேலை செய்.
லால்சந்த் ஒரு கொடிய திட்டத்தை தீட்டினான். ராமுவின் மீன் குழம்பில் கெட்டுப்போன மீன்களை கலக்கவோ அல்லது அதிகப்படியான உப்பை கொட்டவோ திட்டமிட்டான். ஆனால் ராமுவோ எதைப் பற்றியும் அறியாமல் தனது வாடிக்கையாளர்களை உபசரிப்பதிலேயே குறியாக இருந்தான்.
மறுநாள் காலை ராமு வழக்கம் போல கடைக்கு வந்தான். கூட்டம் இன்னும் அதிகமாக இருந்தது. இதை பொறுக்க முடியாத லால்சந்த் நேரடியாக ராமுவிடம் சென்றான்.
ஏய் ராமு, நீ என்ன பெரிய சமையல் கலைஞர் என்று நினைப்பா? தெருவோரத்தில் குப்பை உணவை விற்று மக்களை ஏமாற்றுகிறாய். என் ஹோட்டல் உணவுக்கு முன்னால் உன் மீன் குழம்பு எம்மாத்திரம்? ஐயா, நான் யாரையும் ஏமாற்றவில்லை. என் உழைப்பையும் என் பாட்டி கற்றுக் கொடுத்த கைப்பக்குவத்தையும் நம்பித்தான் பிழைக்கிறேன். மக்களுக்கு பிடித்திருக்கிறது, சாப்பிடுகிறார்கள். இதில் போட்டி எதற்கு? போட்டி இல்லை என்று பயப்படுகிறாயா? சரி, நாளை கிராமத் தலைவர் முன்னிலையில் ஒரு சமையல் போட்டி வைப்போம். யார் சிறந்த மீன் குழம்பு வைக்கிறார்களோ அவர்களே இந்த தெருவில் வியாபாரம் செய்ய வேண்டும். தோற்றவர்கள் கடையை மூடிவிட்டு போக வேண்டும். சம்மதமா?
மக்கள் கூச்சலிடுகிறார்கள். போட்டி, போட்டி, நாங்கள் ராமுவின் பக்கம்.
சரியையா, நான் போட்டிக்கு தயார். என் நேர்மை மீதும் என் சமையல் மீதும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
போட்டி நாள் வந்தது. கிராம மைதானத்தில் மக்கள் கூடினர். கிராம தலைவர் நடுவராக அமர்ந்திருந்தார். ஒரு பக்கம் லால் சந்தின் நவீன சமையல் பாத்திரங்கள் மற்றும் விலையுயர்ந்த பொருட்கள். மறுபக்கம் ராமுவின் எளிய அடுப்பு மற்றும் அவனது பாரம்பரிய மசாலாக்கள்.
இந்த போட்டி நியாயமாக நடக்கும். இருவரும் ஒரே வகையான மீனை பயன்படுத்தி மீன் குழம்பு வைக்க வேண்டும். ஒரு மணி நேரம் சமயம். போட்டி தொடங்கட்டும்.
லால் சந்த் அவசரமாக பலவிதமான ரசாயனங்கள் கலந்த சுவையூட்டிகளை பயன்படுத்தினான். அவன் நோக்கம் சுவையை செயற்கையாக கூட்டுவது. ஆனால் ராமு பொறுமையாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு மற்றும் தான் வீட்டிலேயே அரைத்த மசாலாவை போட்டு வதக்கினான். அந்த இயற்கையான மணம் மைதானம் முழுவதும் பரவியது.
இவன் சமைக்கும் வாசனை இவ்வளவு தூக்கலாக இருக்கிறதே. நான் இன்னும் கொஞ்சம் அந்த சீன உப்பை கொட்டுகிறேன். அப்போதுதான் ருசி கூடும்.
சீதா, அன்போடு சமைக்கும் உணவில்தான் உண்மையான சுவை இருக்கும். கடவுள் நம்மை கைவிட மாட்டார்.
நேரம் முடிந்தது. கிராமத் தலைவர் முதலில் லால் சந்தின் மீன் குழம்பை சுவைத்தார்.
சே, என்ன இது? ஒரே உப்பு கரிக்கிறது. மேலும் ஏதோ மருந்து வாசனை அடிக்கிறது. இதை மனிதர்கள் சாப்பிட முடியுமா? லால்சந்த், பணத்தாசையில் உணவின் தரத்தை கெடுத்து விட்டாய்.
அடுத்து தலைவர் ராமுவின் மீன் குழம்பை சுவைக்கச் சென்றார். அந்த தட்டு நிறமே அவ்வளவு அழகாக இருந்தது.
ஆஹா, அற்புதம்! இதுவல்லவா மீன் குழம்பு? அம்மாவின் கைப்பக்குவம் நினைவுக்கு வருகிறது. மீன் மென்மையாகவும் மசாலா அளவாகவும் ருசி அமிர்தமாகவும் இருக்கிறது. இந்த போட்டியின் வெற்றியாளர் சந்தேகமே இல்லாமல் ராமுதான். லால்சந்த், உன் அகங்காரத்திற்கு இதுவே தண்டனை. இனி நீ தரமான உணவை வழங்காவிட்டால் உன் ஹோட்டல் உரிமம் ரத்து செய்யப்படும். என்னை மன்னித்து விடுங்கள் தலைவரே. ராமு, என்னை மன்னித்து விடு. உன் கைப்பக்குவம் மற்றும் நேர்மைக்கு முன்னால் என் பணம் தோற்றுவிட்டது. இனி நானும் நேர்மையாக வியாபாரம் செய்வேன்.
ராமுவின் புகழ் கிராமம் தாண்டியும் பரவியது. அவன் அந்தச் சிறிய தள்ளுவண்டியில் இருந்து வளர்ந்து அதே இடத்தில் ஒரு அழகான பெரிய உணவகத்தைக் கட்டினான். அதற்கு சீதா மீன் குழம்பு கரை என்று தன் மனைவியின் பெயரை வைத்தான். அவன் வசதி வந்த பிறகும் ஏழைகளுக்கு இலவசமாக உணவு வழங்குவதை நிறுத்தவில்லை. ராமு கடைசியாக மக்களிடம், இந்த வெற்றி என்னுடையது மட்டுமல்ல, என் சுவையை நம்பிய உங்கள் அனைவருக்கும் சொந்தமானது. நேர்மையான உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. அன்பும் நேர்மையும் கலந்தால் வாழ்க்கையிலும் சரி, சமையலிலும் சரி வெற்றி நிச்சயம். சுந்தரபுரம் கிராமம் ராமுவின் மீன் குழம்பு வாசனையில் மகிழ்ச்சியாக திளைத்தது.